வணக்கம் friends, welcome to Tamil Ponnu Samayal channel. இன்றைக்கி நம்ம சேலம் yercaud அடிவாரத்தில் உள்ள குரும்பப்பட்டி உயிரியல் பூங்கா சுற்றி பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம yercaud அடிவாரத்தில் குரும்பப்பட்டி உயிரியல் பூங்கா தான் பார்க்க போகிறோம். குரும்பப்பட்டி உயிரியல் பூங்காவுக்கு நீங்கள் சேலத்தில் அஸ்தம்பட்டி அப்படிங்கிற இடத்துலேருந்து yercaud ரூட்டுக்கு போகணும். போகிற வழியில் கோரிமேடு இருக்கும். கோரிமேட்லேருந்து பார்த்திங்கன்னா yercaud தனியாக ஒரு ரோடாகவும் குரும்பப்பட்டிக்கு ஒரு ரோடாகவும் பிரியும். அந்த ரோட்டில் நீங்கள் போகணும். இப்போ நம்ம போகிறது அஸ்தம்பட்டியிலேருந்து அந்த கோரிமேட்டுக்கு போகிற வழியில் தான் போயிட்டுருக்கோம். இங்கே எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ரூட்ஸ் இருக்கும். வெய்ய காலத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய குளிர்மையான பழங்கள், இளநீர், அது இல்லாமல் வாழைத்தண்டு ஜூஸு, வெள்ளரிக்காய் பழம், நொங்கு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும். நீங்கள் இங்கே வேணுமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நல்ல வெயில் காலத்தில் மாம்பழம், கோசப்பழம், இந்த மாதிரி சீசன் பழங்கள் எல்லாமே இந்த இடத்துல கிடைக்கும். இந்த இடத்துல வந்து எல்லாமே ஓரளவு ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் வேணுங்கிறத வாங்கிட்டு போயிடலாம். இப்போ வாங்க குரும்பப்பட்டிக்கு போகலாம். இது குரும்பப்பட்டி என்ட்ரன்ஸ். இது நீங்கள் கோரிமேட்லேருந்து போனீங்கன்னா பத்து கிலோமீட்டரில் குரும்பப்பட்டி உயிரியல் பூங்காவுக்கு போயிடலாம். கோரிமேட்லேருந்து ஏற்காடுக்கு இருபத்தி மூணு கிலோமீட்ரு. இது வந்து டிக்கெட் வாங்குகிற இடம். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா டூ வீலர் அண்ட் ஃபோர் வீலர்ஸ்க்கு தனியாக பார்க்கிங் வந்து ஏரியா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அங்கே நிறுத்திக்கலாம். அங்கே நிறுத்திட்டு உயிரியல் பூங்காக்குள்ளார போகலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு பத்து ரூபா, சின்னவங்களுக்கு அஞ்சு ரூபா, டூ வீலர்ஸ்க்கு வந்து பத்து ரூபா, ஃபோர் வீலர்ஸ்க்கு வந்து இருபத்தஞ்சி ரூபா. கேமரா ஏதாவது வச்சுருந்தா அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேமரா வச்சுருக்கிறத பொறுத்து பத்து ரூபா அல்லது நூறுரூபா வாங்கிக்கிறாங்க. டிக்கெட் வந்து இதெல்லாம் ரேட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தோரு கிலோமீட்டருக்கு மேலே, ஐ மீன் முப்பத்தோரு ஏக்கர் அந்த மாதிரி பெரிய பரப்பளவுடைய ஒரு உயிரியல் பூங்கா, ஒரு zoological park. இங்கே வந்து நிறையா வந்து உயிரினங்கள் இருக்குது. என்னென்ன இருக்குதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே புள்ளிமான்கள் இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கடமான், ஏரி இருக்குது, வெள்ளை மயில், அப்புறமா பார்த்திங்கன்னா நாட்டு குரங்கு, மயில், சாம்பல் நிற பைநாரை, சிறு கொக்குகள், நாராயண பட்சி, இது இல்லாமல் யானை, ஆமை, நரி, கிளிகள்லேயே நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் கிளிகள், ஆமைகளில் ரெண்டு வெரைட்டி, முதலை இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இருக்குது. ப்ளஸ் மூங்கில் தோட்டம், ப்ளஸ் குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு நிறைய வந்து பிளேசஸ் இருக்குது, கேண்டீன் இருக்குது வித் டாய்லெட் ஃபெசிலிட்டியோட. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இதில் இருக்குது. இதை தான் நம்ம இன்றைக்கி சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபுல்லாக ஒன்று ஒன்றா கொஞ்சம் பார்த்துட்டே போகலாம்.
இப்போ வந்து பாருங்கள், நம்ம போயிட்டுருக்கோம். இது வந்து ஜஸ்ட்டு வந்து பொம்மையாக ஸ்டாச்சு மாதிரி வச்சுருக்காங்க. டைனோசர் ஸ்டாச்சு ரொம்ப பெருசாக இருக்குது. நம்ம குழந்தைங்களோ அல்லது பெரியவங்களோ அங்கே நின்று ஃபோட்டோ பிடிச்சிக்கிற மாதிரி இருக்குது. கீழே வந்து குழந்தைங்கள உட்கார வச்சுக்கலாம். அல்லது அதோட வால் இருக்குது, கொஞ்சம் வளைவா, எஸ் மாதிரி வளைவா, அந்த வாலில் கூட உட்கார வச்சு நம்ம ஃபோட்டோ பிடிச்சிக்கலாம். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வேற ஒரு டைனோசரோட ஸ்டாச்சு, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விலங்குகளோட ஸ்டாச்சூஸ்லாம் இருக்குது. கங்காரோட ஸ்டாச்சு, இந்த மாதிரி சிலைகள்லாம் வச்சுருக்காங்க ஃபோட்டோ பிடிக்கிறதுக்குன்னே. நம்ம அதில் வந்து வந்து வெரைட்டியாஸ் பிடிச்சிக்கலாம் ஃபோட்டோஸ்லாம். பார்க்க வந்து ஒரிஜினல் மாதிரி அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. அடுத்து நான் பார்க்குறது மயில் பார்த்துட்ருக்கோம். ஒரு பத்து பதினஞ்சு மயிலுக்கு மேலே இருக்கும். இதில் ஆம்பளை மயிலும் இருக்குது, பெண் மயிலும் இருக்குது. ஆண் மயில்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா தோகை ரொம்ப லென்த்தாக, ரொம்ப பார்க்கவே ரொம்ப பெருசாக இருந்தது. கண்டிப்பாக அது ஒரு நாள் தோகை விரிச்சு ஆடுற அன்றைக்கி அவ்வளோ அழகாக இருக்கும். அவ்வளோ பெரிய லென்த்தான தோகை தான் இருந்தது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இந்த சைடு இருக்கிறது பெண் மயில், அந்த சைடு தோகையோடு இருக்கிறது ஆண் மயில். ஒரு இருபது பறவைகள் பக்கமாக இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல அதோட அமைதியாக இருந்துட்டு இருந்துச்சு. இது இல்லாமல் வெள்ளை மயில் இருக்குது. அது இன்றைக்கி என்னால் கேப்சர் பண்ண முடியல. ஆனால் நீங்கள் வந்தீங்கன்னா வெள்ளை மயில் எங்கன்னு கேட்டு பாருங்கள். ஸ்பெஷலாக வேறு எங்கேயும் பார்க்க முடியாமல் ஃபுல்லாக வெள்ளை கலர்லேயே இருக்கக்கூடிய மயில் அது. நான் ஆல்ரெடி வந்தப்போ பார்த்துருக்கேன், இன்றைக்கி என்னால் பார்க்க முடியல. நீங்கள் வந்து கேட்டுட்டு எங்கன்னு போய் பாருங்கள் கண்டிப்பாக. நான் வந்து இருந்தப்போ அது வந்து தோகை ஃபுல்லாக விரித்து ஆடுனுச்சு, அவ்வளோ அழகாக இருந்தது. கிளைமேட் அன்னைக்கு நல்லா இருந்தது. இன்றைக்கி கொஞ்சம் வெயிலாக இருக்கிறதுனால எல்லாம் அமைதியாக அது அது பாட்டில் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பெரிய லென்த்தான தோகை இருக்குன்னு. அடுத்தது இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா சில்ட்ரன்ஸ் விளையாடுறதுக்கு நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. அதாவது சர்க்கஸு ப்ளஸ் வந்து ஊஞ்சல், இது வந்து கேன்டீன் இருக்குது. ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கிக்கிற மாதிரி கேன்டீனு, குடிக்கிறதுக்கு வந்து நல்ல தண்ணீர், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க ஒரு இடத்துல இருக்குது. வேணும்னா பிடிச்சிக்கலாம். இப்போ மூங்கில் காடு, இது பேர் வந்து மூங்கில் காடு. நிறைய மூங்கில்கள் இருக்கும். இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மழை காலத்தில் வந்தோம்னா ஃபுல்லாக தண்ணி ஏரி மாதிரி தண்ணி போயிட்டே இருக்கும், ஆறு மாதிரி. அதாவது மலை அடிவாரம், yercaud அடிவாரத்துலேருந்து வர தண்ணி இங்கே போயிட்டே இருக்கும். அப்போ வந்து இது பாலம், பிரிட்ஜு, அந்த பிரிட்ஜு மேலே ஏறி போகிறதுக்கோசரம் இந்த ஃப்ரிட்ஜெலாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இப்போ எல்லாமே வெயில் காலங்கிறனால காஞ்சு போயிருக்கு. kurumbapatti பூங்காவுக்கு ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா யானை தான். ஒரு பெரிய யானை இருக்கும், நல்ல தும்பிக்கையோட பெருசாக. அதோட தந்தங்கள் ரெண்டுமே ரொம்ப பெருசாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நான் க்ளோஸ்அப்பில் காமிச்சிருக்கேன். அடுத்து வந்து பாருங்கள், அடுத்து கொஞ்ச நேரம் கழித்து இன்னும் க்ளோஸ்அப்பில் காமிச்சிருக்கேன். ஏன்னா ரிட்டன் வரும்போது அது எங்கள் பக்கத்தில் வந்து இருந்துச்சு.
பாப்பா என்னது அது? யானையா? எப்படி இருக்கு பாப்பா?
மாமா அண்ணன் கூட போய் பிடிக்கலாம்.
யானை எப்படி கத்து?
அம்மா யானோட கொம்பு
தந்த அது பேர்.
கந்தா கந்தம் மாமா போலாம்.
தந்தம். அமிர்தி பாப்பா, பாப்பா யானை எப்படி இருக்கு? ஜாலி ஜாலி ஜாலியா கொத்துது கொத்துது கொத்துது. அப்புறம் யானை கொத்துது.
இங்க பாருங்களேன், இங்க வாங்க, நம்ம செல்ஃபி. நான் தூக்கிக்கிறேன் வா. யானை கூட சேர்ந்து எடுக்கலாம் வா.
புதுசா யார் இருந்தாலும் பயந்து வாமா போலாம். அனகொண்டா பாக்க
அடுத்து நம்ம பாம்பு பார்க்க போகிறோம். இது ஃபஸ்ட்லாம் பாம்பு இருந்த புத்து, ஆனால் இப்போ பாம்பு இல்லை. மேலே கூரையெல்லாம் பிரிச்சிருந்தது. ஸோ வெறும் புத்து மட்டும்தான் இருக்குது. ஆனால் அந்த சைடு வந்து ஒரு மலைப்பாம்பு இருக்குது. வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இந்த இதெல்லாம் வந்து தண்ணி நல்லா ஓடிட்டுருக்கும் மழை காலத்தில். இப்போ எல்லாமே காஞ்சி வறண்டு இருக்குது.
முதல்ல இந்த மாதிரி அனகொண்டா
இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மலைப்பாம்பு அடுத்து பார்க்க போகிறோம். பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா இல்லையா? நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அப்படியே அமைதியாக அது பாட்டு படுத்துட்ருக்கு. பாம்போட தலை வந்து பாருங்கள், நான் கரெக்டாக ரவுண்ட் பண்ணி காமிக்கிறேன். அது பாட்டுக்கு அமைதியாக படுத்துட்டு இருந்துச்சு. கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. நல்ல மலைப்பாம்பு இது. இது சாப்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன சாப்பிடும் அப்படிங்கிறது கூட அந்த டேபிளில் போட்டிருந்தாங்க. நீங்கள் இங்கே பூங்காவுக்கு வரீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் கேரி பேக் எடுத்து, அதாவது பிளாஸ்டிக் பேக் எடுத்துகிட்டு வராதிங்க. இங்கே அலௌடு கிடையாது. வீட்டில் இருந்தே மஞ்சள் பை இந்த மாதிரி திங்ஸ்லாம் எடுத்து வந்துடுங்க. இங்கே ஏதாவது உங்களுக்கு வாங்கணுன்னா கண்டிப்பாக அதுதான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வந்து சாப்பாடு கட்டிட்டு வந்து இங்கேயே உட்காந்து சாப்பிடுவாங்க. சிலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து கூட திங்ஸில் சாப்பிட்ற ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து இங்கே சாப்பிடுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் இங்கே க்ளீனாக வச்சுக்கணுங்கிறதுக்கோசரம் கேரி பேக் அலோட் பண்ணாது இருக்காங்க. இந்த கிளி கூண்டில் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கிளி இருந்தது. ஒன்றுக்கு பாருங்கள், கழுத்தில் வந்து எந்த லேயரும் இருக்காது. ஒன்றுக்கு சிவப்பு கலர் லேயர் இருக்கும். அது பார்க்கவே ஒன்று ஒன்று ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அடுத்தது பறவைகள் வந்து சத்தம் போடுறதுனால நான் வாய்ஸ் கொடுக்கல, அதை ஃபுல்லாக நீங்களே கேளுங்க.
அது குட்டியாம
அண்ணா ஸ்கூல்ல இருக்குது. அண்ணா அண்ணா ஸ்கூல்ல தானே இருந்துச்சு எல்கேஜி யூகேஜி படிக்கிறப்ப.
இதுல குட்டியாம ஒண்ணு புறா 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 புறா.
பார்த்தது எல்லாமே கிளி அண்டு லவ் பேர்ட்ஸ் நிறையா இருந்தது. கிளிலாம் வந்து பார்த்திங்கன்னா அதிலே நிறையா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கிளிலாம் இருந்துச்சு. இப்போ அதில் லவ் பேர்ட்ஸ் வந்து ஒரு ஃபுல் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா லவ் பேர்ட்ஸ் தான் கலர் கலர் கலராக அப்படியே சின்ன சின்ன குருவி அழகாக இருந்தது. பட் அதோட வலை ரொம்ப சின்ன சின்னதாக இருந்தனால சரியாக காமிக்க முடியல. இது வந்து நட்சத்திர ஆமையோட கூடு. ஒரு ஆமை வந்து உள்ளார பானைக்குள்ளார படுத்துட்டு இருந்துச்சு. ஒரு ஆமை இந்த காய்கறி இருக்கு இல்லையா, இந்த இடத்துல இருந்தது. ஆனால் இது ரொம்ப சின்னது, உங்களுக்கு தெரியுதா இல்லையா தெரியல, நான் வேணா ரவுண்ட் பண்ணி காமிக்கிறேன். இதுக்கு கேரட்டு, முட்டைகோஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட வச்சுருந்தாங்க. கிளிகளுக்கு வந்து சோளம், இந்த வேர்க்கடலை இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட வச்சுருந்தாங்க. இது வந்து புறா, நிறையா புறா இருந்தது. அடுத்தது வந்து பாருங்கள், ஒரு கிளி காமிக்க போகிறேன். அந்த கிளி வந்து நாம் கத்த கத்த அதுவும் வந்து சவுண்ட் விட்டுச்சு. ஸோ பாருங்க அதை.
எதுவும் இல்லை.
நார்மலாக நம்ம வீட்டு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா காகம் வந்துச்சுன்னா நம்ம பக்கத்தில் போனாவே எந்திரிச்சு போயிடும். ஆனால் இங்கே இருந்த காகம் வந்து நான் பக்கத்தில் போனால் கூட அது நின்று பார்த்துட்டே இருந்துச்சு தவிர பறந்து கூட போகலை. ஸோ இங்கே வந்து பறவைகளுக்கு ரொம்ப ஃப்ரீடம் இருக்குது.
பாருங்கள், பக்கத்தில் தான் போதே தவிர பயந்துலாம் போக கிடையாது. அடுத்தது என்னென்ன மரம், என்னென்ன மரத்தோட நேம்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. இது வந்து நரி. பாருங்கள், நரி நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நேரில் பார்க்குறது நரி இப்போ தான் ஃபஸ்ட் டைமு. பார்க்க நாய் மாதிரியே இருந்துச்சு, ஆனால் நரி அது. நான் இந்த சைட் போனால் அது அந்த சைட் போணுச்சு, அந்த சைட் போனால் இந்த சைட் போணுச்சு. வளைச்சி வளைச்சி சுற்றி அடிச்சிட்டு இருந்தது.
கையை வைக்காத, கடிச்சு நாய் மாரி இருக்குது.
நரி நாய் மாரி தான் இருக்கும், இல்லைன்னா ஓநாயா இருக்கும். இது நரி தான். நரி
நாய்க்குட்டி பிடிச்சி விட்டு ஓனா மாரி இருந்துங்க.
நரிப்பா.
மடி நாத்து பல்லு என்ன புரியுது?
பீக் பீக்.
ஏய் கம்மி போ.
அடுத்தது வந்து பாருங்கள், ஆமை.
அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. சரி.
இந்த ஆமை வந்து தண்ணிக்குள்ளார நிறைய ஆமை இருந்துச்சு. ஒரு பதினெண்டு ஆமை பக்கமாக நல்லா நீந்திட்டு இருந்துச்சு. என்னால் சரியாக க ஃபோ வீடியோ எடுக்க முடியல. ப்ளஸ் இது பறவைகளோட பேரெல்லாம் போட்டிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா விலங்குகளோட காலடி அச்சு வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு வரைஞ்சி வச்சுருந்தாங்க. குரும்பப்பட்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக வந்து மாற்றி அமைச்சாங்க. அந்தந்த எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா புதுசாக எல்லாத்தையும் சரி பண்ணாங்க. அதுக்கப்புறம் வரைஞ்சது இதெல்லாம். நாம் பார்க்க போகிறது முதல்ல பாருங்கள், ரவுண்ட் பண்ணி காமிக்கிறேன். ரெண்டு முதல்ல இருந்துச்சு, ஒன்று தண்ணிக்குள்ளார, இன்னொன்று வெளியில். நான் ரெண்டையுமே ரவுண்ட் பண்ணி காமிக்கிறேன். சேர்த்து அடிக்கிற வெயிலுக்கு இனிமேட்டு கொடையோட வெளியில் போங்க, அவ்வளோ வெயில். எங்கள் பாப்பா கொடையோடு போனதுனால கொஞ்சம் பரவாயில்ல, டீஹைட்ரேட் ஆகும். ஸோ நிறைய எங்கே போனாலும் தண்ணி நிறைய எடுத்துகிட்டு போயிருங்க. நான் ஃபுல்லாக தண்ணி கொடை எல்லாத்தோடையும் தான் எடுத்துகிட்டு போனோம். நான் ரிட்டன் வரும்போது யானை பெருசாக தெரிஞ்சிச்சின்னு சொன்னேன் இல்லைங்களா, அதாவது யானை பக்கமாக வந்துருந்துச்சு.
குட்டியா எத்தா சோடு யானை இருக்குது.
வளைஞ்சு பத்துனா யானை
ஸோ கொஞ்சம் பெருசாக தெரிஞ்சிச்சு.
பேச
வாங்க பார்க்கலாம்.
இது எத்தா சோடு யானை, எத்தா சோடு தந்தம். அங்கே அதோட தந்தை மட்டுமே வா உடம்ப விட பெருசாக இருக்கு.
தம்பி என்னது?
தந்தை மட்டும், சே தந்தங்கிறேன், அது என்னது தும்பிக்கை.
ம்
அதோட தும்பிக்கை வந்து உடம்ப விட பெருசாக இருக்கு.
ம்
தந்தை ரெண்டும் எத்தா சூடு இருக்கு. பார்க்கவே ரொம்ப பெருசாக இருக்கு. ரொம்ப வயசான யானையாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சிண்டு
போன காலேஜ் படிக்கும்போது வந்தான்ல, அந்த யானையாக இருக்குமோ?
அந்த அணியா இல்லை
அண்ணன் ரொம்ப குட்டியா இருக்குமே. காலேஜ் படிக்கணும் யானை குட்டியா இருக்கும். யானை தும்பைக்கு தூக்கிடுச்சு.
அடுத்து நாம் பார்க்க போகிறது நாரை. இந்த நாரையோட பேர் வந்து பை நாரை அப்படின்னு, சாம்பல் நிற பை நாரை. அதாவது கழுத்துக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பைய மாதிரி பெருசாக தொங்கிட்டு இருந்துச்சு. நான் அதை ரவுண்ட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அது அது வாயை அசைக்கிறது அப்படி பைய மாதிரி கீழே ஆடுது. அது இல்லாமல் நிறைய கொக்குலாம் வந்து கீழே தண்ணியில் இருந்துச்சு. அந்த நாரையோட டீட்டெயில்ஸ் வந்து இங்கே இந்த போர்டில் வச்சுருக்காங்க. அடுத்தது இது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ப்ளே, அதாவது குழந்தைங்க விளையாடுறதுக்கான விளையாட்டு பொருள்கள்லாம் இருந்தது. சர்க்கஸு, தூரி, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருந்தது. குழந்தைங்க வந்து தாராளமாக விளையாடலாம். உட்காந்து சாப்பிட்றதுக்கும் தனியாக பார்த்திங்கன்னா இடம் இருக்குது. அங்கே உட்காந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் கொண்டு வந்தாலோ இல்லை ஏதாவது சாப்பாடு கொண்டு வந்தாலோ சாப்பிட்லாம். நாங்கள் வந்த டைமில் ஒரு ஸ்கூல்லாம் ட்ரிப்பு கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. நிறைய ஸ்கூல் பசங்க நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடுத்தது பாருங்கள், இந்த குரங்கு என்ன சேட்டை பண்ணுதுன்னு.
ஏய் கடிச்சு விடும், கடிச்சு விடும்.
அமைதியாக சாப்பிட்டுட்டு இருந்தது. அது ஒன்று குட்டி, இன்னொன்று வந்து அம்மா குரங்கு. அது பக்கத்தில் போனதுனால நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணுறோன்னு நினச்சிட்டு அதுக்கு சும்மா விளையாடிட்டு வந்துச்சு. அடுத்தது மேலே ஏறி போகணுங்க. ஸ்டெப்ஸ் மாதிரி இருக்குது. அந்த ஸ்டெப்ஸ் மேலே ஏறி போனீங்கன்னா இன்னொரு வந்து சிறுவர் விளையாட்டு பூங்கா அப்படின்னு இருக்குது. இதுதான் அந்த ஸ்டெப்ஸு. பார்க்க தான் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் ஏறுறது கஷ்டம் இல்லை. ஈஸியாக குழந்தைங்க கூட ஏறி விடுவாங்க. இந்த ஸ்டெப்ஸ் மேலே நீங்கள் ஏறி வந்தீங்கன்னா அந்த பூங்கா இருக்குது. அங்கேயுமே பார்த்தீங்கன்னா விளையாடுறதுக்கு நிறைய ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. அங்கே விளையாடலாம். குழந்தைங்களோட விளையாட வச்சுட்டு ஏதாவது சாப்பிட்றதுனா சாப்பிட்லாம். இன்னும் பார்த்தீங்கன்னா கடமான் இருக்குது, புள்ளிமான்லாம் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப லாங்கில் இருக்குது. ஸோ வெயில் கொஞ்சம் அதிகமாகிடுச்சுனால நாங்கள் ரிட்டன் கிளம்பிட்டோம். ஆனால் நீங்கள் வந்தீங்கன்னா மான், இந்த வெள்ளை மயில், இந்த எல்லாத்தையுமே நீங்கள் பாருங்கள். பூங்காவுக்கு விட்டு வெளியே வந்தாச்சு. நம்ம பக்கத்துலேயே ஆட்டோ ஸ்டாண்ட்லாம் இருக்குது. நீங்கள் போகிறதுனா போகலாம். பஸ்ஸு வரணும்னா நீங்கள் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணாம் நம்பர் பஸ் ஏறி வந்தீங்கன்னா குரும்பப்பட்டிக்கு வரலாம். ஆனால் டைமிங்க்கு தான் பஸ் இருக்குது. ஸோ நீங்கள் பஸ்ஸு செக் பண்ணிவிட்டு வாங்க. மோஸ்ட்லி நம்ம இங்கே இருக்கிறது எல்லாமே ஓரளவு பார்த்துட்டோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த குரும்பப்பட்டி உயிரியல் பூங்கா உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஆல்ரெடி நீங்கள் வந்திருப்பீங்க. ஸ்கூல் ட்ரிப்லாம் இங்கே சேலத்தில் லோக்கலில் இருக்க ஸ்கூல்ஸ்லாம் வந்து ட்ரிப்புக்கு இங்கே கூட்டிகிட்டு வருவாங்க. நீங்கள் சப்போஸ் இந்த இடத்துக்கு நீங்கள் வந்ததில்லைன்னா கண்டிப்பாக ஒரு டைம் ஃபேமிலியோடு வந்து பாருங்கள். ரொம்பவே நல்லா இருக்கும். ப்ளஸ் அதை விலங்குகள்லாம் பார்க்கறனால குழந்தைங்களுக்கு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும். ப்ளஸ் விளையாடுறதுக்கு இடங்கள்லாம் இருக்குது. அதனால நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த வெய்ய காலத்துக்கு கண்டிப்பாக ஒரு ட்ரிப் வரலாம். yercaud போக முடியலனா அட்லீஸ்ட் குரும்பப்பட்டினாச்சும் பாருங்கள். இது வந்து சின்ன yercaud அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Ponnu Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா சேலம் அண்ணா பூங்காவை விசிட் பண்ணி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுக்கான லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் மேலே ஐ பட்டன்லேயும் தரேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம சேலத்தில் ஆயிரத்தி எட்டு சிவன் கோயிலும் ஏற்காடும் நம்ம பார்க்க போகிறோம். அது அந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது அதையும் நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.